ஹாய், ஹலோ, வணக்கம். This is me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் வந்துட்டு இயற்கையாகவே வந்துட்டு ஒரு வேகம், விவேகம், எதுலேயுமே வந்துட்டு சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆளுமை தன்மை கொண்டவர்களாக இந்த மேச ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பயிற்சி, சனி பகவான் வந்துட்டு மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, 2026 தான்ப்பா சனி பயிற்சி, 25ல் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. 2026 நடக்கிறது வந்துட்டு வாக்கியப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி நடக்கிறது 2026. வாக்கிய பஞ்சாங்கம் எதற்கு பார்க்கப்படுறோம் அப்படின்னா, தேவஸ்தலங்களுக்கு, கோவில்களுக்கு பார்க்கப்படுறது தான் வந்துட்டு வாக்கிய பஞ்சாங்கம். நமக்கெல்லாம் வந்துட்டு திருக்கணித பஞ்சாங்கமே போதுமானதாக இருக்கும். ஸோ திருக்கணித பஞ்சாங்கப்படி 29 மார்ச் 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி வந்து நைட் 9:45க்கு வந்துட்டு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் வந்துட்டு இது நாள் வரைக்கும் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய லாபஸ்தானத்துல சனி பகவான் இருந்தார். இப்போ வந்துட்டு 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறார். எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, மேஷ ராசிக்கு வந்துட்டு ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயத்துல இருப்பாங்க. ஏழரை சனி ஆரம்பமா எப்படி எப்படி இருக்கும் அப்படின்ற நிறைய கவலைகளோட இருப்பாங்க. ஆனா நான் சொல்ல போறது உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்ற நியூ ஐடியாஸ் எல்லாமே சொல்லி கொடுக்க போறேன். ஸோ ஏழரை சனி வந்து 12ஆம் இடம் அப்படின்றது என்னன்னா, அயன சயன போகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம், இது ரெண்டுமே சொல்றது வந்துட்டு 12ஆம் இடம். இந்த இடத்துல சனி பகவான் போகும்போது உங்களுடைய தூக்கத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் கை வைப்பார் சனி பகவான். தூக்க பற்றாக்குறை இருக்கும். இல்லாட்டி சிலருக்கு வந்துட்டு நைட் ஷிஃப்ட் மாறிடுவாங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு டே ஷிஃப்ட்ல இருப்பாங்க, இப்போ வந்துட்டு நைட் டியூட்டி, நைட் ஷிஃப்டாக அவங்களுக்கு ஒர்க் மாறிடும். இல்லாட்டி வந்துட்டு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால. அது இல்லாமல் 12ஆம் இடம் விரயஸ்தானம் வேற சொன்னீங்களே மேடம், அப்போ வந்து என்ன மாதிரி விரயம் ஏற்படும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். விரயம்ல இருந்து நம்ம பண்ற விஷயம்தான் சுப விரயம் அசுப விரயம் அப்படின்னு இருக்கு. நீங்க வந்துட்டு சுப விரயங்களா பண்ணும்போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பா இருக்கும். சுப விரயம்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது வந்து ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பண்ணலாம். இப்போ வந்து படிக்கும் குழந்தைகளா இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு படிக்கிறதுக்காக வந்துட்டு செலவு பண்ணி படிக்கிறது, ஒரு பெரிய ஸ்கூலில் சேர்ந்து படிக்கலாம், இல்லை ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறது, படிப்பிற்காக செலவு பண்ணலாம். இதே வந்துட்டு மேரேஜ் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா திருமணம் செய்வது ஒரு சுபகாரியம். ஸோ இதுக்காக செலவு பண்ணுறது ஒரு சுப விரயமாக இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறது, இவங்கெல்லாம் வீடு கட்டலாம். இந்த ஏழரை சனியில தான் எல்லா சுப விரயங்களும் ஏற்படும். வீடு கட்டுறது, திருமணம் செய்வது, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான விஷயங்கள் எல்லாமே இந்த ஏழரை சனியில தான் நடைபெறும். இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இதனால தான் சொன்னேன், ஏழரை சனி கண்டு பயப்பட தேவையில்லை. அதுக்கான நம்ம ரெமெடிஸ் பண்ணும்போது ஏழரை சனி வந்துட்டு நன்மையான பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேஷ ராசிக்கு வந்துட்டு 12ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்துட்டு 12ஆம் இடம்ன்றது ஃபாரினையும் குறிக்கும். ஸோ வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேசராசிக்கு வந்துட்டு சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்துட்டு தன்னுடைய 3, 7 மற்றும் 10ஆம் பார்வையாக அவளை வந்துட்டு second house, 6th house, 9th house இந்த 3 இடத்தையுமே பார்வை செய்வார். ஸோ இதனால் என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் உங்களோட குடும்பத்தில் வந்துட்டு பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அதில் பொய் பேசக்கூடாது. உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஈகோ இஷ்யூஸ் வந்துட்டு அதிகமாக வரும். நான் தான் பெருசு, நீ தான் பெருசு அப்படின்ற ஈகோ வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனால இந்த ரெண்டாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஃபேமிலி, வெல்த்து, ஹெல்த்து இது எல்லாத்தையும் சொல்கிறது தான் செகண்ட் ஹவுஸ். ஸோ இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 6th ஹவுஸையும் பார்க்கறதுனால யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது. உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஆனாலும் அவங்களுக்கு ஜாமீன் போட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது இந்த ஏழரை சனியில் கண்டிப்பாக கூடவே கூடாது. அதே மாதிரி இந்த ஏழரை சனியில் நிறைய கடன் வாங்கும் அமைப்புகள் ஏற்படலாம். அது வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்கான லோன் வாங்குறது கூட மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல செய்துக்கலாம். மற்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஜாமீன் போட்டு ஒரு சில விஷயங்களை செய்து கொடுக்கறது வந்துட்டு நல்லா இருக்காது. அதே மாதிரி சனி பகவான் வந்துட்டு 9ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ அவங்களோட அப்பாவோட ஹெல்த்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இந்த 2025 சனி பெயர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நிறையா வந்துட்டு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கு இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் வந்துட்டு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம் அப்படின்றது கால் பாதங்களை குறிக்கும். அதே மாதிரி நம்மளோட கண்ணையும் குறிக்கும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு எல்லாருக்குமே யூஸ் பண்ணுறது வந்துட்டு டிஜிட்டல் கேஜெட்ஸ் தான். மொபைல், டிவி, லேப்டாப் அப்படின்ற இந்த ஸ்க்ரீன் டைம் வந்துட்டு நமக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமானதுனால கண் சார்ந்த உபாதைகள் வந்துட்டு அதிகமாக ஏற்படும். ஒரு ஐ செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. இல்லாட்டி வந்துட்டு ஐ ரிலேட்டடாக ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் மேச ராசிக்கு. அதே மாதிரி கால் பாதம் சார்ந்த விஷயங்கள்லையும் தொந்தரவு இருக்கும். கால் வலி இருக்கலாம், இல்லாட்டி பாத வெடிப்பு, பாதத்தில் வந்து எரிச்சல், இந்த மாதிரி வந்துட்டு டயபெட்டிக் ஃபுட்டு, இப்போ வந்துட்டு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சின்னதாக புண்ணு இருக்கும், அது பெரிய வந்துட்டு புண்ணாக மாறி டயபெட்டிக் வூண்டாக மாறி கேங்க்ரீனாக மாற அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பாதம் சார்ந்த விஷயங்கள்லையும் கண்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த சனி பெயர்ச்சியில் மிக மிக அவசியம். ஏன்னா இப்போ வந்துட்டு உங்களுக்கு விரயச்சனியாக இருப்பார், நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜென்மச்சனியாக வருவார். ஸோ உங்களோட ராசிக்கு சனி பகவான் 2 வருஷம் கழிச்சு வருவார். ஸோ அப்போ உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போ இருந்தே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேச ராசிக்காரர்கள் வந்துட்டு இந்த 2025 பேபிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு மிக கவனமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறோம், ஐயுஐ ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த 2025 வந்துட்டு இந்த 5ஆம் இடத்துல கேது பகவான் வரப்போகிறாரு, 12ஆம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் வரப்போகிறாரு. ஸோ இது சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி நான் வந்துட்டு 2025 நியூ இயர் பலன்கள் சொல்லும் போதே நான் சொல்லியிருப்பேன், 5ஆம் இடத்துல வந்துட்டு கேது பகவானும் 12ஆம் இடத்துல சனி பகவானும் வரும் பொழுது குழந்தைக்கு ட்ரை பண்ணும்போது அது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பேபி ஃபார்ம் ஆகிறது வந்து டியூப்ல ஃபார்ம் ஆகிடும், ஃபெல்லோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்துட்டு பேபி ஃபார்ம் ஆகிடும், யூட்ரஸில் ஃபார்ம் ஆகும், ஃபெல்லோப்பியன் டியூப்லேயே ஃபார்ம் ஆகிடும். இது வந்துட்டு ஒரு ரிஸ்க்கான ப்ரெக்னன்சியாக மாறிடும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ஒரு மிகச்சரியான விஷயமா இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான காலம் வரும்போது கேது பயிற்சி முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு 1.5 வருஷம் கழித்து ட்ரை பண்ணுறது ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? அப்போ வந்துட்டு சரியாக வந்துட்டு IT file maintain பண்ணுங்கள், டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சனி பகவான்னா நீதி, நேர்மை, நியாயம். ஸோ நீங்கள் வந்துட்டு ஐடி டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக ஃபைல் பண்ணிவிடுங்க, ஐடி வந்துட்டு கரெக்டாக கட்டிடுங்க. இதுதான் அதுக்கான ஒரு சொல்யூஷன். அதே மாதிரி வந்துட்டு 2ஆம் number business, white collar crime அந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா சனி பகவான் தவறான விஷயங்களுக்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டார். அதனால் அதை வந்துட்டு பெருசாக வெளிச்சம் போட்டு அதை மற்றவர்களுக்கு காட்டி கொடுக்குறதுல சனி பகவானை விட வேறு யாருமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறது ரொம்ப இந்த காலகட்டத்தில் சிறப்பு. படிக்கும் மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப லேசியாக இருப்பாங்க, சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவானை வந்துட்டு மந்த காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லா விஷயத்துலையும் ரொம்ப லேசினஸாக சோம்பேறித்தனமாக இருக்கும். புக் எடுத்து வச்சாலே எனக்கு வந்துட்டு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கும். ஸோ இந்த லேசினஸை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம்.
அதே மாதிரி இப்போ மேச ராசிக்கு வந்துட்டு ஏழரை சனியாக இருக்கிற விரய சனியாக இருக்கிறனால என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் இந்த ஏழரை சனியிலேருந்து கடந்து வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்ன பண்ணணும்னா கோவிலுக்கு வந்துட்டு நல்ல எண்ணெய் கொடுப்பது, கோவிலுக்கு வந்துட்டு எண்ணெய் காப்பு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் எந்த கோவில்னாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க சிவன் கோவிலுக்கு எண்ணெய் காப்பு செய்வது, அதே மாதிரி மாரியம்மன் கோவிலுக்கு எண்ணெய் காப்பு செய்வது, இல்லாட்டி விநாயகருக்கு வந்துட்டு எண்ணெய் காப்பு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவானோட உணவுப் பொருள் என்னென்னா எள்ளு, எள்ளுலேருந்து எடுக்கிறது தான் நல்ல எண்ணெய். ஸோ எண்ணெய்க்கு காரகனை சனி பகவான். ஸோ எண்ணெய் காப்பு நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப குறையும், நற்பலன்கள் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு சனி திசை நடக்குதா, நீங்கள் எண்ணெய் காப்பு அபிஷேகம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சனி திசை அபரிமிதமான நற்பலன்களை அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா கோவிலுக்கு வந்துட்டு நடைப்பயணமாக செல்றது வந்துட்டு இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்றது கால்களை குறிக்கும். அதனால் நீங்கள் நடைப்பயணமாக அதிகமாக கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஏழரை சனி உங்களுக்கு எந்த வித பாதிப்பையுமே கொடுக்காது, அதுக்கு மாறாக நற்பலன்களையே கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு ரெமடியுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த 7.5 வருஷமும் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை சனி பகவான் கட்டாயமாக கொடுப்பாரு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். லைவ்ல வந்துட்டு உங்களுக்கு என்ன astrological related doubts, medical related doubts நம்ம லைவ்ல ஆன்சர் பண்ணுவோம். Thank you so much.